மதிப்புக்குரிய மௌலவி அவர்களுக்கு வணக்கம்.
சொல்லுங்க.
நான் அண்மையில் ஒரு வீடியோ கிளிப் ஒன்று பார்த்தேன். அதில் ஏழு பாகிஸ்தானிய இளைஞர்கள் சவுதி அரேபியாவில் உள்ள ஒரு பதினாறு வயது சிறுமியை கற்பழித்து கொலை செய்தார்கள். அது அந்த வழக்கு ஏழு பேரையும் கைது செய்து நீதிபதி ஒரு தீர்ப்பொன்று வழங்குகிறார். ஏழு பேருடைய தலையையும் வெட்டி அந்த காட்சியை வீடியோ செய்து எல்லோருக்கும் காட்டும்படி. இதன் மூலம் ஒரு உயிர் இழக்கப்பட்டதுக்கு ஏழு உயிர்கள் இழக்கப்படுகின்றன. இதன் மூலம் இஸ்லாத்திலே எதிர்பார்க்கப்படுவது என்ன, என்னுடைய விளைவு என்ன?
அற்புதமான ஒரு கேள்வி ஐயா அவங்க கேட்டுக்கிறாங்க. ஒரு சம்பவத்தை சொல்லி அவங்க கேள்வியை கேட்கிறாங்க. அண்மையில சவுதி அரேபியாவில் ஒரு பொண்ணை ஏழு பேர் பாகிஸ்தானை சேர்ந்தவர்கள் கற்பழித்து கொன்றார்கள் என்பதற்காக அவர்களுடைய தலை வெட்டப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. இதனால ஒரு ஒரு உயிரை கொன்றதுக்காக ஏழு பேருடைய உயிரை கொல்வதா, இதிலே என்ன நியாயத்தை எதிர்பார்க்கிறீர்கள் என்பதுதான் ஐயா அவர்களுடைய கேள்வி. முதலாவது நம்ம என்ன புரிஞ்சுக்கிறோம்னு கேட்டா, இந்த உலகத்திலேயே நாம் வாழுகிற அத்தனை பேருக்கும் மத்தியில் இருக்கக்கூடிய உன்னதமான உயர்தரமான ஒரு ஐட்டம் இருக்கும் என்று சொன்னா அது நம்முடைய உயிர் மட்டும்தான். ஒருவருடைய உயிரை எடுப்பதற்கு எக்காரணம் கொண்டும் இன்னொருவருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது. அநியாயமாக யாரையும் யாரும் கொல்லக்கூடாது. எந்த விதமான உயிரெடுப்புக்கும் எந்த இடத்திலும் அனுமதி கொடுக்க முடியாது என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை தத்துவம். திருமறை குர்ஆன் என்ன சொல்லுதுன்னு கேட்டா, ஒரு உயிரை வாழ வைத்தவன் முழு மனித சமூகத்தையும் வாழ வைத்தவனை போன்றாவான். ஒரே ஒரு உயிரை கொன்றவன் முழு மனித சமூகத்தையும் கொன்றவனாவான். எனவே அநியாயமாக காரணம் இல்லாமல் ஒரு அரசு செய்கிற காரியங்களை எந்த தனி மனிதனும் கையில் எடுத்துக்கொண்டு யாரையும் கொல்லக்கூடாது, யார் மீதும் ஆதிக்கம் செலுத்தக்கூடாது என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை விதி. இதே நேரத்தில் இஸ்லாம் சட்டங்களை இரண்டு விதமாக வகுத்திருக்கிறது. நம்ம நாட்டிலையும் அதே விதமான சட்டங்கள் வகுக்கப்பட்டிருக்க சட்டங்களுடைய திட்டங்கள் வித்தியாசமாக இருக்கும். இஸ்லாம் கிரிமினல் லோ ஒரு பகுதியாகவும் அதே மாதிரி சிவில் லாவை தனிப்பகுதியாகவும் பிரித்து வைத்திருக்கிறது. நம்ம நாட்டிலையும் கிரிமினல் லா இருக்குது, சிவில் லா இருக்குதா இல்லையா, ரெண்டு பகுதியும் இருக்கிறது. இந்த மாதிரி இருக்கிற நேரத்தில் கிரிமினல் லாவுக்குள்ள ஒரு கொலை செய்தால் அல்லது மற்ற மற்ற சில காரியங்கள் செய்தால் இதற்கு என்ன தண்டனை என்று இருக்கிறது. அரபு நாடுகளை நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா, இஸ்லாமிய நாடுகளை குறிப்பாக குர்ஆனுடைய சட்டமாக எந்த நாடு கிரிமினல் லாவை வைத்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் கொலை செய்தவர்களுக்குரிய பதில், அதாவது தண்டனையாக கொலையையே செய்யக்கூடிய காட்சியை நீங்க பார்க்க முடியும். ஒருத்தன் கொலை செஞ்சா அவனுக்கு மரண தண்டனை, அதுல எந்த விதிவிலக்கும் கிடையாது. உதாரணமாக சொல்ல போனா நம்ம நாட்டுல மூத்தூர்ல ஒரு பத்து ஆண்டுகளுக்கு முன்பதாக, ஐயாவுக்கு நினைவு இருக்கும், உங்க இந்த சின்ன பிள்ளை இப்ப இப்ப படிக்கிற பிள்ளைகளுக்கு நினைவு இருக்குமான்னு தெரியல, மூத்தூரை சேர்ந்த ஒரு சகோதரி, முஸ்லீம் பிள்ளை, அவ என்ன பண்ணான்னா சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு போனான். வேலைக்கு போனா ரிசானா நஃபீக் வேலைக்கு போய் நீங்க கூகுள் பண்ணி பாத்தீங்கன்னா சொல்லிரும் எது ரிசானா நஃபீக்குடைய விவகாரம் என்னன்னு. ரிசானா நஃபீக் சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு போன இடத்துல குழந்தைக்கு பால் புகட்ட கொடுத்த நேரம் அவள் குழந்தையை கொன்றாள் என்கிற குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டு இலங்கையில் அப்ப மஹிந்த ராஜபக்ச ஜனாதிபதி இலங்கையிலிருந்து தூதுக்குழுவே போய் பேசினாங்க சவுதி அரேபியா மன்னரோடு. கை விரிச்சிட்டாரு, எனக்கு ஒன்றும் பண்ண முடியாது, கோர்ட்ஸ்ல பாத்துக்கிறேங்கன்ட்டாரு. யாரு போய் கேட்டாலும் பண்ண மாட்டோம் அப்படின்னு கையை விரிச்சிட்டாங்க. கடைசியில ரிசானா நஃபீக், அவ முஸ்லீம் புள்ளதான், அவ ஸ்ரீலங்கா காரியா இருந்ததுக்கு முஸ்லீமா இல்லையா, ஆனாலும் அவளுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. ஐயா சொல்லுகிற பாகிஸ்தானை சேர்ந்தவர்களும் இஸ்லாமியர்கள் தான், அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. காரணம் என்னன்னா, இஸ்லாம் சொல்லுகிற இந்த தத்துவம் மனித குலத்தினுடைய நீதியையும் நியாயத்தையும் மீட்சியையும் பேசக்கூடியதாக இருக்கிறது என்று நாங்கள் நம்புகிறோம். உதாரணமாக ஒருவன் கொலை செய்கிறான், அவனுக்கு நம்ம என்ன தண்டனை வழமையாக வழங்கப்படுகிறது நம்ம நாட்டில் பார்க்கிறோம். சகோதரி வித்யா அவர்களுடைய கொலை இந்த நாட்டையே உலுக்கியதா இல்லையா? சகோதரி வித்யா யாழ்ப்பாணத்தில் கொலை, கற்பழித்து கொலை செய்யப்பட்டார். ஏழு பேர் திட்டமிட்டு ஸ்ரீலங்கா வர்றாங்க, அவ அந்த ஸ்கூல் படிக்கிற பிள்ளைய கற்பழிச்சு கொல்றாங்க. இன்ன வரைக்கும் நான் நினைக்கிறேன் ஐயா இளஞ்செழியன் அவர்களுடைய தீர்ப்பு தான் அதற்கு ஒரு சிம்ம சொப்பனமான தீர்ப்பாக அமைந்திருந்தது. பிறகு அவங்க மேல்கோட்டுக்கு போயிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். அப்ப நம்முடைய அடுத்தடுத்த கோர்ட்ஸுக்கு போய் அதை பற்றிய வழக்குகள் ஓடிக்கொண்டே இருக்கிறது. மிஞ்சி மிஞ்சி போனா நம்ம நாட்டில் ஆயுள் தண்டனை என்கிற தண்டனை கொடுக்கப்படுகிறது. மரண தண்டனை நடைமுறையில் இல்லை. மரண தண்டனை விதித்தாலும் நடைமுறைப்படுத்துகிற இடத்துல நம்ம இல்லை. மைத்ரிபால சிறிசேன கொஞ்சம் முயற்சி பண்ணி பார்த்தார், அதுவும் செட் ஆகல. நடைமுறைப்படுத்த மாட்டோம் நம்ம. மற்ற நாடுகள் எல்லாம் மரண தண்டனையை பல நாடுகள், ஐம்பத்தி ஏழு நாடுகள் சம்திங் உலகத்துல மரண தண்டனையை விதியாக வைத்திருக்கிறார்கள். இஸ்லாமிய நாடுகள் அல்லாத நாடுகளும் வைத்துக் கொண்டு இருக்கிறார்கள். இந்த நேரத்தில் இந்த பிள்ளை ஒரு பச்சிளம் பிள்ளைய ஒரு ஏழு பேர் சேர்ந்து கற்பழிச்சு கொள்றாங்க. ஒருத்திய கொண்டதற்காக ஏழு பேருக்கு மரண தண்டனை கொடுப்பது நியாயமானா அந்த ஒருத்திக்காக ஏழு பேருக்கு கொடுக்கவில்லை, இனிமேல் எவனும் ஒருத்தியையும் தொடக்கூடாது என்பதற்காக கொடுக்கப்படுகிறது. சகோதரி வித்யா அவர்களுடைய தீர்ப்புல அன்றைக்கே மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்தால் சகோதரி வித்யா அவர்களுடைய விவகாரத்தில் மரண தண்டனை அனைவருக்கும் முன்பதாக நிறைவேற்றப்பட்டிருந்தால் சேயா சதௌமிக்கு நடந்திருக்குமா? சீமாவுக்கு நடந்திருக்குமா? இப்படி நான் ஒரு பட்டியலே சொல்ல முடியும். இலங்கையில பச்சை பிள்ளைகள், இளம் குமரி பிள்ளைகள் நம்ம நாட்டிலேயே கற்பழிக்கப்படுறாங்களா இல்லையா? கொலை செய்யப்படுறாங்களா இல்லையா? என்ன தைரியத்துல பண்றாங்கன்னு சொன்னா, நம்ம உள்ள போனா என்ன அடுத்து பெயில வந்துட போறோம். அரபு நாடுகளை, குறிப்பாக சவுதி அரேபியாவுல எல்லாம் இந்த மாதிரி பெயில் எல்லாம் வர முடியாது. இந்த மாதிரி லேசா தப்பி ஒரே விசாரணை தான், விசாரிச்சு முடிச்சா மரண தண்டனை மரண தண்டனை அவ்வளவுதான். என்ன தப்பிக்கிறதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கிறது. என்ன வழி இருக்குன்னு கேட்டா, அவர்களுடைய குடும்பத்தார் ஒரு அவங்க தண்ட பணமாக எங்களுக்கு இவ்வளவு தாங்க நாங்க மன்னிச்சு விடுறோம், அல்லது பணமும் தேவையில்ல நாங்க மன்னிச்சு விடுறோம் அவங்களோட குடும்பம் மன்னித்தார்கள் என்றால் அரசு அவர்களை தண்டிக்காது. இஸ்லாம் என்ன சட்டம் சொல்லுதுன்னு கேட்டா, அந்த கோர்ட்ஸ் மரண தண்டனையை விதிக்கும். விதிச்சதுக்கு பிறகு கொல்லப்பட்ட பிள்ளையினுடைய அம்மா வந்து சொல்றாங்க, என் பிள்ளையே இல்லை, இவனுக்கு தண்டனை கொடுத்து என்ன பண்ண விடுங்கன்னா ரிலீஸே பண்ணிடுவாங்க, அவ்வளவுதான். ஏன் கொடுக்கணும்? அவங்க தான் விட சொல்லிட்டாங்களே, முடிஞ்சு போச்சு. ஆனா அது அதே நேரத்தில் இல்ல எங்களுக்கு இவ்வளவு பணத்தை தந்து போட்டு விடுதலை பண்ண சொல்லுங்க, எனக்கு அது நஷ்ட ஈடாவது கிடைக்கட்டும் அப்படின்னு கேட்பாங்க. அதை அந்த குடும்பம் தான் தீர்மானிக்கணும். குறிப்பாக ரிசானா நஃபீக்கினுடைய விவகாரத்தில் இலங்கை அரசு சார்பாக சவுதி அரேபியாவோடு போய் பேச்சுவார்த்தை நடத்தினாங்க. நாங்க தர்றோம், நீங்க கேட்கிற பணத்தையும் தர்றோம்னாங்க. அந்த அம்மா சொல்லிட்டா, எனக்கு புள்ளதான் முக்கியம், உன் பணம் எல்லாம் எனக்கு தேவையில்லை, என் புள்ளைக்கு நீதி வேண்டும் என்றாங்க. ரிசானா நஃபீக் அன்றைக்கு அங்கே மரண தண்டனை விதிக்கப்பட்டார்கள். அதனாலதான் இலங்கை முஸ்லீம்கள் யாருமே ரிசானா நஃபீக்கினுடைய மரண தண்டனை விவகாரத்தில் அவளுக்கு மன்னிப்பு கொடுங்க என்று சொல்லி நாங்க கேட்கல. ஏன் கேட்கலன்னா அது இஸ்லாத்தினுடைய ரூல். இஸ்லாத்தினுடைய ரூல் அனைவருக்கும் பொறுத்து. இந்த விவகாரத்தில் சரியாக இருக்கிறதா இல்லையான்னு பார்க்கணும். டெல்லியில, ஸ்ரீலங்கா விட்டுருவோம், டெல்லிங்கிறது எப்படியான ஒரு நகரம், இந்தியாவினுடைய தலைநகராக இருக்கிறது. நரேந்திர மோடின்னா எப்படியான ஒரு ஆட்சியாளராக காட்டப்படுகிறார். டெல்லி தலைநகர் டெல்லியில ஓடுகிற பஸ்ஸில் மருத்துவக் கல்லூரி மாணவி கற்பழிக்கப்படுகிறாள். கற்பழிக்க பட்ட பகல்ல கற்பழிக்கப்படுகிறாள். கற்பழிக்கப்பட்டு அவருடைய பிறப்பு உறுப்பிலே இரும்பினால் குத்தப்பட்டு கொலை செய்யப்படுகிறாள். என்ன நடந்தது? உள்ளுக்குள்ள ஜெயிலுக்குள்ள மூணு பேர் ரெண்டு பேர் கொல்லப்படுறாங்க. மூணு பேருக்கு அதுல ஒருத்தர் வந்து பதினேழு வயசுக்கு கீழே என்று சொல்லி, அதாவது அந்த ஏஜ்ல இருக்கிறாங்க என்று சொல்லி அவனை என்ன பண்ணிட்டாங்கன்னா சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிட்டாங்க. அவன் சிறுவன் செய்யற வேலையா செஞ்சிருக்கிறான். சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்புறதுக்கு பதினேழு வயசுக்கு கீழே அவனுக்கு சிறுவர் சீர்திருத்த பள்ளினா பதினெட்டு வயசானா அவன் ரிலீஸ். அது எதுக்கு அனுப்புறதுன்னா பதினேழு வயசுக்கு கீழே. அப்ப கற்பழிச்ச ஒரு பொண்ணை கொன்றுக்கிறான், அவனை சிறுவர் சீர்திருத்த பள்ளிக்கு அனுப்பிடுவாங்க. அவனுக்கு பதினெட்டு வயசு ஆயிடுச்சுன்னா ஜெயில வைக்க முடியாது, உடனே ரிலீஸும் பண்ணிடுவாங்க. இது நியாயமா? அப்ப வித்யாவுக்கு இந்த தீர்ப்பு கொடுக்கப்பட்டா நம்ம நியாயமா அதை உணர்வோமா? சேயா சதோமிக்கு கொடுக்கப்பட்டால் இது நியாயமா உணர்வோமா? நம்ம பிள்ளைக்கு கொடுக்கப்பட்டா இது நியாயமா உணர்வோமான்னா கண்டிப்பாக உணர மாட்டோம். நீதி என்பது என்னன்னா ஐயா, நீதி தான் என்று அனைவருக்கும் தெரியும். கொடுக்கப்படுகிற நீதி, ஆமா நீதியாக கொடுக்கப்பட்டுடுச்சு என்று சம்பந்தப்பட்டவர்கள் திருப்தி அடைய வேண்டும். அந்த அடிப்படையில தான் இப்ப நீங்க பாத்தீங்கன்னா நமக்கு தெரியும், பாகிஸ்தான்ல மத நிந்தனை செய்தார் என்று சொல்லி ஒரு இலங்கையை சேர்ந்த ஒரு அங்க போய் வேலை பார்த்த சகோதரர் அடித்து கொல்லப்பட்டார். வேற ஒரு நாடா இருந்தா வழக்கு பேசிக்கிட்டு இருப்போம், காலாகாலம் வழக்கு ஓடிக்கிட்டே இருக்கும். அங்க என்ன பண்ணாங்க, இம்ரான் கான் இருக்கிற நேரத்திலேயே எல்லாத்தையும் முடிச்சுட்டாங்க. ஏன்னா தீர்ப்பு வந்துருச்சு, தூக்கு தண்டனை. ஒரு டூ வீக் முன்னாடி தீர்ப்பு வந்திருக்குது, மரண தண்டனை தான், இதுக்கு மேல வைக்க முடியாது அப்படின்ட்டாங்க. அப்ப மரண தண்டனை நம்ம நாட்டுல என்ன பண்றாங்கன்னா மரண தண்டனையும் கொடுப்பாங்க, கொடுத்துப்புட்டு ஜனாதிபதி மன்னிப்பு ஒன்னையும் கொடுத்துருவாங்க. நடக்குதா இல்லையா?
நம்ம நாட்டுல ஒரு ஒரு குழந்தைய கொலை செஞ்சு கற்பழிச்சு கொலை செஞ்ச கொலைகாரனுக்கு மைத்ரிபால சிறிசேன ஆட்சியில இருக்கும் போது அவருக்கு ஜனாதிபதி பொது மன்னிப்பு கொடுத்துட்டாரு. இப்ப வழக்குக்கு படியேறிக்கிட்டு இருக்கிறார், அதனாலதான் எப்படி கொடுத்தேன்னு சொல்லி. ஆனா ஜனாதிபதியா இருக்கும்போது பொது மன்னிப்பு கொடுத்துட்டாரு. ஏன்னா ஜனாதிபதிக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்திருக்கிறோம். இஸ்லாம் ஜனாதிபதிக்கும் கொடுக்கல, யாருக்கும் அந்த அதிகாரத்தை கொடுக்கல. பாதிக்கப்பட்டவர்கள் விரும்பினால் மட்டும் மன்னிக்க முடியும், வேறு யாரும் மன்னிக்க முடியாது. இப்படியான தண்டனைகள் நடைமுறையில இருந்தா மட்டும்தான் நீங்க கற்பழிப்பை தடுக்க முடியும், கொலைகளை தடுக்க முடியும். இல்லைன்னா எதை செஞ்சாலும் பரவாயில்லடா, கோர்ட்ஸுக்குள்ள வந்து ஷூட் பண்ணிட்டு போயிட்டானா இல்லையா, நடக்குதா இல்லையா? என்னன்னா தண்டனைகள் கடுமையாக்கப்பட வேண்டும். அதனாலதான் ஜிஎல் பீரிஸ் பாராளுமன்றத்தில் இருக்கிற நேரத்தில் அவர் வெளிவிவகார அமைச்சர், ஃபாரின் மினிஸ்டரா இருக்கும் போது பாராளுமன்றத்தில் பேசினாரு, தயவு செஞ்சு அரபு நாட்டுடைய சட்டங்களை ஸ்ரீலங்காக்கு இந்த விவகாரத்துக்கு கொண்டு வாங்க, இல்லைன்னா நமக்கு ஒன்றும் பண்ண முடியாது. மஹிந்த ராஜபக்ச பிரதமராக இருக்கும் போது பாராளுமன்றத்தில் எழுப்பி பேசினாரு, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் குறைக்கணும்னா அரபு நாட்டு, அவர் இஸ்லாமிக் லோன்னு சொல்லல, அரபு நாட்டு லாவை கொண்டு வாங்க, அப்ப மட்டும்தான் நமக்கு இதுக்கு தீர்வு காண முடியும். அதனாலதான் ஐயா பாத்தீங்கன்னா அரபு நாடுகள்ல இப்படி கேள்வி கேட்கிற அளவுல ஒரு சில சம்பவங்கள் தான் நடக்கும். நடந்தாலும் கழுத்தை வெட்டிடுவாங்க. மாசத்துக்கு ரெண்டு சம்பவம் நடக்கும், தீர்வு இல்லாம வருஷம் பூரா ஓடிக்கிட்டு இருப்போம், படிப்படியா ஏறிக்கிட்டு இருப்போம், வழக்கு பேசிக்கிட்டு இருப்போம். கடைசியில லாயருக்கு செலவழிச்சு அந்த குடும்பம் நடு ரோட்டுக்கு வந்துரும். நடக்குதா இல்லையா? அதனாலதான் நாங்க இந்த ஈஸ்டர் அட்டாக் நடந்த நேரத்திலேயே நாங்க என்ன சொன்னோம், ஜஹரானையும் அவனோடு இருந்தவர்கள் யாரெல்லாம் குற்றவாளியா இருக்கிறாங்கன்னு முடிவெடுத்துட்டீங்களோ, வருஷா வருஷம் வழக்கு பேசிக்கிட்டு இருக்காம நட்டு வீதியில கொண்டு வந்து தூக்குல போடுங்க, முடிஞ்சு போச்சு. இதுக்கு பிறகு எவனும் தீவிரவாதத்தை நினைச்சு பார்க்க கூடாது. அதை செஞ்சு அந்த மாதிரி தண்டனைகள் கடுமையாக்கப்பட்டு விட்டால் குற்றங்கள் குறைந்துவிடும். இஸ்லாம் அந்த தண்டனையை விதித்திருப்பதனுடைய நியாயம் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பது மட்டும்தான்.